வணக்கம். இது ஒரு சாதாரண பெண்ணின் குரலோடு கலந்த பதிவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் முன்னாள் முப்படை மற்றும் துணை இராணுவ படை வீர மங்கையர்கள் இந்தியன் ஆர்மி நடத்தும் கார்கில் வெற்றி 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா. இதை வெள்ளி விழான்னு சொல்கிறதுக்கு பதிலாக நம் நாட்டை பாதுகாத்து தன்னுயிர் தந்து செங்குருதி சிந்திய செல்வ சீமான்களுக்கான, தங்க மகன்களுக்கான, இம்மண்ணின் மைந்தர்களுக்கான கௌரவிக்கும் கௌரவ விழான்னே சொல்லலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதோ அதை பற்றியதான ஒரு சுருக்கம். கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு நம் நாட்டின் முதுகெலும்பாக இருந்தது இந்தியா. இந்திய இராணுவம் மற்றும் பாகிஸ்தானுக்கும் ஜம்மு காஷ்மீரில் உள்ள கார்கில் அப்படிங்கிற நகரில் டைகர் அப்படிங்கிற ஒரு மலையில் ஒரு மிகப்பெரிய போர் நடந்தது. இந்த போரில் வெற்றி பெற்றது என்னவோ நம்ம இந்தியா தான். ஆனால் இதில் நம்ம எதெல்லாம் இழந்திருக்கோன்னு உங்களுக்கு தெரியுமா? அதிகபட்சமாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்று, இதில் நம்ம இழந்ததும் இந்திய இராணுவம் சம்பந்தப்பட்ட விமானங்களும் துப்பாக்கிகளும் குண்டுகளும் அணு ஆயுதங்களுமாக இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் நாம் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். இதையும் தாண்டி பெற்றுக்கொள்ள முடியாத பல உயிர்களை நம்ம இழந்திருக்கோம். ஆமாங்க, நம்ம இந்திய இராணுவத்திற்கே முதுகெலும்பாக இருந்த இராணுவ வீரர்களை நாம் இழந்திருக்கோம். அதனால் அவங்கள கௌரவிக்கிற வகையில் தான் அவங்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியாக, அவங்கள மறுபடியும் நம்ம நினைவுக்கு கொண்டு வரத்துக்கான ஒரு நிகழ்ச்சியாக இது நமக்கு கிடைச்சிருக்கு. இதையும் தாண்டி ஒரு தாய் தன் மகனை இழந்திருக்கலாம். ஒரு மனைவி தனக்கு வாழ்வு தந்த மன்னவன்னு மண்டியிட்டு தன்னையே தந்த தன் கணவனை இழந்திருக்கலாம். பேர் சொல்லத்தான் பிள்ளை என்றாலும் அந்த பிள்ளையை கூட காண முடியாத தன் பிள்ளை அப்பாவை இழந்திருக்கலாம். இது போன்று இழந்தது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இழந்தவங்களோட குடும்பத்துக்கு நாம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது தான் இங்க நான் சொல்ல வரேன். நாடு, மொழி, மதம், ஜாதி, இனம்னு சொல்லி அனைத்தையும் கடந்து தெரியாத யாரோ ஒருவர் நம்மளை பாதுகாத்து இன்னைக்கும் நம்ம நல்லா சாப்பிட்றோம், நிம்மதியாக தூங்குறோம், நல்லா உடுத்திக்கிறோம், நம்மளுடைய சந்தோஷங்களுக்காக எங்கெங்கவோ செல்கிறோம். இதையும் தாண்டி நம்மளையும் பாதுகாத்து ஒருத்தவங்க நம்ம எல்லையில் நிற்கிறாங்க அப்படின்னாக்க அவங்க நம்மளை பாதுகாக்கிற எல்லைச்சாமி தானே. 10 மாதம் நம்மளை சுமந்து பாதுகாத்து நம்மளை வளர்த்து ஆளாக்குறது நம்மளை தாய் அப்படின்னா, ஒரு நாட்டையே பாதுகாக்கிற இராணுவ வீரர்கள் தாய்க்கு அப்பாற்பட்டவங்க தானே.
அப்படிப்பட்டவங்களை இழந்து நிற்கிற அவங்களுடைய குடும்பத்துக்கு அவங்கள நினைவுபடுத்துகிற வகையில், அவங்களோட நினைவாக வாழ்கிற வகையில் நாம் அவங்கள கௌரவப்படுத்த கடமைப்பட்டிருக்கோம். இந்த கடமையை நிறைவேற்றத்துக்காக நானும் வரேன். ஏன்னா சகோதரத்துவமும் ஒரு விதமான உறவு தான். நம்மளெல்லாம் யாருன்னே தெரியாமல் நம்மளை பாதுகாத்த அவங்கள கௌரவிக்கிறதுக்கு நாம ஏன் ஒன்றிணைந்து செயல்படக்கூடாது? என்னோட சகோதரனாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு தாய் இழந்த மகனாக கூட இருக்கலாம், ஒரு தகப்பனாக கூட இருக்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த விஷயத்துக்கு முற்பட்டு வாங்க. இதோடு சேர்ந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நான் உங்க கூட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னாக்க, இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக நல்குணம் கொண்டவங்க யாராவது நன்கொடை வழங்குவதற்காகவோ இல்லை ஏதேனும் ஒரு விஷயத்தை நீங்கள் வாலண்டியர்ஸாக வந்து முன் வந்து செய்ய விரும்பினாலோ, அது மட்டும் அல்ல, இந்த பதிவை கேட்டுட்ருக்க நீங்கள் நம்மளுடைய குடும்பத்திலேயோ யாராவது ஒருத்தவங்க கார்கில் போரில் இறந்தவங்களுடைய குடும்பங்கள் நம்மளுடைய ரிலேஷன்ஸாவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்களுடைய இருந்தாலோ அவங்களுக்கு இந்த பகிர்வை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பகிர்வானது அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த விஷயம் எங்கே எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வருகின்ற ஜூலை 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடக்க போகுது. இடம் Don Bosco school, higher second school and Salem bypass road, Krishnagiri மாவட்டத்தில் தான் இது நடக்குது. மேலும் இதை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குழு நிர்வாகி ஆர் பிரகாஷ் செல் 8160455602 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. கைகளில் 5 விரலும் ஒன்றா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் இரு கரங்கள் ஒன்று இணைந்தாதான் ஓசை அப்படிங்கிறதே உருவாகும். ஆனால் நான் உங்களை கை தட்ட கூப்பிடலை, கைகள் இணைந்து நம்ம ஒன்றாக சேர்ந்து இந்த கடமையை செய்ய முன்வாருங்கள் தான் நான் கூப்பிடுறேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த விஷயத்தில் வந்து நாம் இறந்து போனவங்க அவங்கள மறிச்சிட்டாங்கன்னு இல்லாமல் அவங்க மூலியமாக இன்னும் நிறைய இராணுவ வீரர்கள் நம்ம எல்லையில் அவங்களுடைய சேவை ஞாபகமாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பதிவையும் நான் உங்ககிட்ட வைக்கிறேன். இது கூட சேர்ந்து 28ஆம் தேதி நாம் அவங்கள கௌரவிக்கலாம். இந்த பதிவை கேட்டுட்ருக்க நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும், இதில் கலந்து கொள்ளணும், அவங்கள கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு the real ஹீரோஸோட founder and president doctor Ved Prakash Yayati அவர்கள் சார்பாகவும் the real heroes சார்பாகவும் உங்களை எல்லாத்தையும் அன்புடன் அழைக்கின்றோம். ஜெய் ஜவான், ஜெய் கிஷான், ஜெய் ஹிந்த்.